யார் ஒருவர் எந்த அமைப்பில் வாழ்கிறாரோ அந்த அமைப்பில் மௌத்தாகுவார். வாழ்க்கை எப்படி அமைகிறதோ அது போன்றுதான் மௌத்து வரும். வமன் மாத்த அலா ஷைஇன் புஇஸ அலை, எப்படி மௌத்தாகிறாரோ அப்படி எழுப்பப்படுவார். அதுதான் பல நிகழ்வுகளே வந்திருக்கிறது. திருடியவர் திருடிய பொருளோடு எழும்புவார். பிறரை கத்தியால் குத்தி கொன்றவன் கத்தியோடு எழும்புவான். போதையிலே மரணித்தவன் அவன் போத்தலால் போதை ஏற்படுத்தினானா, எந்த வஸ்துவால் போதை ஏற்படுத்தினானா அந்த போதை வஸ்தோடு எழும்புவான். காணி பூமி அபகரித்தால் காணி 7 பூமிகளுக்கு தோண்டப்பட்டு அந்த 7 பூமிகளையும் மாலையாக போடப்பட்டு எழும்புவார். இங்கு அவர் சமூகத்திலே பூமாலை போடப்பட்டவராக, பொன்னாடை போட்டப்பட்டவராக, பொன்னாடை போர்த்தப்பட்டு கௌரவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒருவராக, வசதியுள்ள ஒருவராக உலகத்திலே இருப்பார். இங்கு பூமாலை, அங்கு பூமி மாலை. இங்கு பூமாலை, அங்க பூமி மாலை. மற்றவர்களுடைய அபகரித்து அந்த பூமியை 7 பூமிகள் வரைக்கும் தோன்றி அல்லாஹ் தோண்டி அந்த கழுத்திலே சுமத்தாடு. எதை பறித்தானோ அதனோடு எழும்புவான். வீட்டை கடையை பல காலம் கூலிக்கிருந்து விட்டேன் என்று நாட்டு சட்டம் சொல்லுகிறது என்று அதற்குரிய விடயத்தை என்ன கையாண்டு பறிக்கிறோமா? இஸ்லாம் சொல்லுகிறது, 100 அல்ல 1000 வருடம் கூலிக்கு இருந்தாலும் உரிமையாளருக்குத்தான் அந்த வீடு சொந்தம். கூலி வீடு கூலி வீடு தான், கூலிக்கடை கூலிக்கடை தான். கூலிக்கெடுத்த காணி வயல் பூமி அவருக்குரியதுதான். இவ்வளவு காலம் வயல் செய்து விட்டேன் என்பதற்காக உங்களுக்கு சொந்தமாகாது என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே வயலை தூக்கி கொண்டெழும்புவார், வீட்டை தூக்கி கொண்டு எழும்புவார், கடையை பறித்தவர் கடையை தூக்கி கொண்டு எழும்புவார். யாரிடமிருந்து எதை பறித்தாரோ அதை சுமந்து கொண்டு எழும்புவார். எப்படிப்பட்ட கேவலமான நிகழ்வு! பிறருக்கு பொதுச்சொத்திலே துரோகம் செய்திருந்தால் இங்கு அதற்குரிய சான்றுகளை, ஆதாரங்களை, அதற்குரிய விடயங்களை மக்களுக்கு கருப்பை வெள்ளையாக, பிழையை சரியாக, குற்றவாளியை நிரபராதியாக, நிரபராதியை குற்றவாளியாக மாற்ற முடியும். அதற்கு ஏதாவது சம்திங் கிம்திங் பாவித்து மாற்ற முடியும். ஆனால் கண்ணியமானவர்களே, முழு உலகத்தையும் தங்கத்தால் நிறைத்து அதில் 2 மடங்கு பெருக்கி முழு உலகத்தையும் இரட்டிப்பான தங்கத்தை கொண்டு நிறைத்து நரக வேதனையிலிருந்து தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வுக்கு இந்தந்த சந்தர்ப்பத்தில் கொடுப்போம் என்று முயற்சித்தாலும் மா துகுப்பில மின்ஹும், அவர்களிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த நாளில் உண்மைகள் வெளியாகும். இந்த நாளில் வீட்டையும் காணியையும் சொத்துக்களையும் மக்களுடைய அபகரித்த பொருட்களையும் தான் பாவமான நிலைமையில் மரணித்து அந்த நிலையில் எழுப்பப்படாமல் எப்படி அரிசிக்கு கீழே நிழல் பெறுவது?
இறையச்சத்தோடு வாழ்ந்த வாலிபரா அர்ஷுக்கு கீழே நிழல் கிடைக்கும். நேர்மையான ஒரு அதிகாரியா தலைவரா அர்ஷுக்கு கீழே நிழல் கிடைக்கும். இடக்கரத்துக்கு தெரியாமல் வலக்கரத்தால் கொடை கொடுக்கின்ற வள்ளலாக இருந்தாரா, தான தர்மங்கள் கொடுக்கின்ற கொடையாளியாக இருந்தாரா, அர்ஷுக்கு கீழே நிழல் கிடைக்கும். தனிமையிலே இருந்து அல்லாவை பயந்து கண்ணீர் வடித்து அல்லாவை துதித்து தியானம் செய்து அழுதாரா, அர்ஷுக்கு கீழே நிழல் கிடைக்கும். இங்க ஒரு கூட்டம் வியர்வையிலே மூழ்கி கொண்டிருக்கின்ற பொழுது மற்றொரு கூட்டம் அர்ஷுக்கு கீழே அந்த நிழலிலே வீற்றிருப்பார்கள், முத்து மேடைகளிலே வீற்றிருப்பார்கள், ஒளியாலான மேடைகளிலே வீற்றிருப்பார்கள். இப்படியான கௌரவம் கிடைப்பதற்குத்தான் இப்படியான துனியாவுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் நம்முடைய நிலைமையை சீர்தூக்கி பார்த்து மறுமையை இலக்காக கொண்டு வாழ வேண்டும் என்பதற்குத்தான் இப்படியான விடயங்களை நான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறேன். மன் மாத்தா அலா ஷைஇன் மன் ஆஷா அலா ஷைஇன் மாத்தா அலை. பைஹக்கி ரஹிமஹுல்லாஹுடைய ரிவாயத். எந்த அமைப்பில் ஒருவர் வாழ்வாரோ அந்த அமைப்பில் மௌத்தாகுவார், மௌத்தாகுவார். சிறந்த ஒரு உதாரணம். எதிலே லைத்திருப்போமோ அதிலே மௌத்து வரும். உலக மகா பணக்காரன், அந்த காலத்து சர்வதேச மட்டத்திலே வைத்தியர், வர்த்தகம் செய்த ஒரு வர்த்தகர், பல பேருக்கு சம்பளம் கொடுத்த ஒரு முதலாளி, மூன்றில் இரண்டு பங்கை விட அதிகமான ஆட்சியை பொறுப்பேற்று இன்னும் விஸ்தரிப்புகள் செய்த ஒரு ஆட்சியாளர், ஆட்சியாளரும் தான், பணக்காரரும் தான், கண்ணியமானவரும் தான், செல்வம் உள்ளவரும் தான், செல்வாக்குள்ளவரும் தான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனும் தான். ஒரு மகள் மரணிக்க இன்னும் ஒரு மகளை முடித்துக் கொடுத்தது மாத்திரமல்லாமல் ஒரு ரிவாயத்திலே எனக்கு 40 மகள்மார் இருந்தாலும் ஒருவர் மௌத்தாக ஒருவர் மௌத்தாக அந்த 40 மகள்மார்களையும் இவருக்கு முடித்துக் கொடுப்பேன் என்று சொன்ன மனிதர். மலக்குமார்களே இவரை பார்த்து வெட்கப்படுகின்ற அளவு மிக நாகரிகமான நாணமுள்ள மனிதர். கபிரிஸ்தானுக்கு சென்றால் தாடி நனையும் வரை அழுகின்ற மனிதர். 2 ரக்காத்துகளிலே 2 குரான்களை ஓதி இறை வணக்கம் புரிகின்ற மனிதர். இப்பொழுது நம்மை சூழ இருக்கின்ற குரான், இந்த மஸ்ஜித் ராக்கையில் இருக்கின்ற குரான், இந்த சஃபையில் இருக்கின்ற ஹாஃபில்மார்கள் மனநமிடுவதற்கு பார்த்து ஓதிய குரான், உலகத்தில் என்று நடைமுறையில் இருக்கின்ற ஒரு கிராஅத்துடைய அமைப்பில் இருக்கின்ற அல் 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 முஸ்ஹப் என்று அந்த சொல்லப்பட்ட பெயரோடும் இவர்களுடைய பெயர் தான் இணைந்து வருகிறது. கண்ணியமானவர்களே, எப்படி மௌத்தாகினார், யார் என்று விளங்கி இருக்கும். பெயரை சொல்லாமல் அவருடைய சிறப்புகளை சொல்லிக் கொண்டு போகிறேன். இவர் மௌத்தாக இருக்க வேண்டும் பில்புக்கோடு, கணக்கு புத்தகத்தோடு.
கண்டெய்னர் வருவது போன்று ஒட்டகம் கழுதைகளிலே, கோவேறு கழுதைகளிலே பொருட்கள் வரும். பொஸ்ஸை தேடி சில்லறை வியாபாரிகள் பொருட்களை பேர்ச்சஸ் பண்ணுவதற்கு, கொள்முதல் செய்வதற்கு எங்கு தெரியுமா தேடி வருவார்கள்? மஸ்ஜிதுக்கு. பெரும் தொழிலதிபர், பணக்காரர், வியாபாரி, கண்ணியமான ஆட்சியாளர். ஆனால் பொருட்கள் வந்து இறங்குகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மாளிகையில் இருப்பார். தொழிலும் தொழுகையும், அரசியலும் மஸ்ஜிதும், செல்வம் செல்வாக்கு அல்லாஹ்வுடைய தொடர்போடு, ஆன்மீகத்தோடு. அங்கு வந்துதான் எனக்கு இது தேவை தேவை. மஸ்ஜிதுக்கு உள்ளே அல்ல, மஸ்ஜித் ஒரு பகுதியிலே வெளியே சென்று அந்த கணக்கு வழக்குகளை பார்த்து அவர்களுடைய பணத்தை எடுத்து அவர்களுக்கான பொருட்களை போய் அவருடைய வேலையாட்களிடம் பணியாட்களிடம் எடுத்துக்கொண்டு போக சொல்வார்களாம். பில் போடுவதற்கு தேடி வருவது தொழில் அதிபரை மஸ்ஜிதுக்கு. எப்படி மூத்தாகினார்கள்? கணக்கு புத்தகங்களோட முன்னால் என்ன ஸ்டோரிலா? தவறல்ல, எங்கு மூத்தாகினாலும் கலிமாவோடு மூத்தாகுவது. ஆனால் இது படிப்பினை. தாக்கப்படுகிறார்கள், முற்றுகையிடப்பட்டார்கள், இரத்தம் தெரிக்கிறது. கண்ணியமான இரத்தம் தெளித்தது முன்னால் என்ன? குர்ஆன். உலகத்துக்கு குர்ஆனை அச்சிட்டு வெளியாக்கிய, பிரசுரித்த, அந்த விநியோகம் செய்த அந்த நபருடைய மௌத்து குர்ஆன் முன்னால் இருக்கின்ற பொழுது வருகிறது. ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன், அவர்களுக்கு எதிராக உங்களை பாதுகாக்க உதவி செய்ய என்ற அந்த குர்ஆனும் என்று பாதுகாக்கப்பட்டிருப்பதாக வரலாறு சொல்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படித்தான் கண்ணியமானவர்களே நம்முடைய மௌத்தும் அமைய வேண்டும். எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத ஒரு பெரும் கொடையாளிதான். யார் என்ன உதவி தேடினாலும் இருப்பதை கொடுக்கின்ற ஒரு கொடையாளி. ஒரு நாள் சாப்பிட்டால் மறுநாள் பசியோடு வாழ்ந்த 2.5-3 மாதங்கள் ஈத்தம்பழத்தையும் தண்ணீரையும் குடித்து வீட்டிலே அடுப்பெரிப்பதற்கு எண்ணெய் இல்லாமல் பட்டினியோடு வாழ்ந்த குடும்ப தலைவர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடுக்கும் தன்மையுள்ளவருடைய மௌத்து எப்படி வந்தது? சக்கராத்திலும் 7 தீனார்கள் நபி அவர்கள் சதக்கா கொடுத்தார்கள். கொடுப்பவர் சக்கராத்திலும் கொடுத்து விட்டு தான் மௌத்தாகுவார். பறிப்பவர் சக்கராத்திலும் ஏதாவது பறி, அவருடைய எடு வழக்கு எப்படியாவது வென்றுகொள் என்று பிள்ளைகளுக்கு பறிக்கின்ற உபதேசத்தோடு தான் மௌத்தாகுவார். சொன்னாரு ஜாஹிலியா கால சமூகம் சொல்வார்களே, அவனோட பகை சண்டை, நீங்களும் பரம்பரை பரம்பரையா சண்டை பிடிக்க வேண்டும். ஆரம்பம் என்ன காரணம்? அவனுடைய ஒட்டகம் இவருடைய காணி ஒட்டக தொட்டியிலே நீர் தொட்டியிலே தண்ணீர் குடித்ததற்காக பரம்பரை யுத்தம். அப்படிதான் மௌத்து வரும். வைராக்கியம் உள்ளவர் வைராக்கியத்தோடு தான் மௌத்தாகுவார். எதற்கெடுத்தாலும் மன்னிக்க வேண்டும், தூசணம் பேசுகின்றவர் தூசணம் தான் அவருடைய களிமாவாக அமையும்.
சின்ன நிகழ்வு மூன்றோடு முடிக்கிறேன். மாபெரும் திருடன் இருந்தான். முன்னே காலை இமாம் ஒருவர் சொல்கிறார், என்னுடைய ஊரில் பெரும் திருடன் ஒருவன் இருந்தான். எப்படி தெரியுமா செத்தான்? ஒரு வீட்டுக்கு திருடுவதற்காக கூரையை உடைத்துக் கொண்டு கலட்டி கொண்டு உள்ளே குதிக்கின்ற பொழுது அங்கே விழுந்து செத்தான். இன்னும் ஒரு இமாம் சொல்கிறார்கள், ஒருவருக்கு சக்கராத்திலே கலிமா சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன், ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அவர் தராசி தராசி என்னுடைய தராசி என்று அவர் வியாபாரத்தோடு தராசியோடு சம்பந்தப்பட்ட வார்த்தையை புலம்பிக் கொண்டிருக்கிறார். விசாரித்து பார்த்தேன், கடைசியாக ரூஹு பிரிந்தது தராசி என்ற வார்த்தையோடு. விசாரித்து பார்த்தால் அளவு நிறுவையில் தில்லுமுள்ளு செய்தவர். இன்னும் ஒரு பெண் சக்கராத்தினுடைய சொல்கின்ற என்னுடைய உறவுக்கார பெண்மணி சக்கராத்திலே களிமா ஞாபகப்படுத்தும் பொழுது என்னுடைய நாக்கே, என்னுடைய நாவு, என்னுடைய நாவு, என்னுடைய நாக்கு பத்துகிறது, நாக்கு பத்துகிறது. மக்கள் பார்க்கிறார்கள், வெளியில் ஒன்று விளங்கவில்லை. என்னுடைய நாக்கு எரிகிறது நெருப்பில். விசாரித்து பார்த்தால் மற்றவர்களை பற்றி புறம் பேசி கோல் மூட்டி தெரிபவள். புறம் பேசக்கூடிய கோல் மூட்டக்கூடிய களிமா நாக்கு பத்துகிறது. இன்னும் ஒருவருக்கு களிமா சொல்லிக் கொடுத்தால் நல்லா ஊத்து, நல்லா ஊத்து, இன்னும் ஊத்து என்று சொல்கிறார். என்ன ஊத்த சொல்லி இருப்பார் புரிந்து கொள்ளுங்கள். எப்படி மௌத்தாக விரும்புகிறோம்? சுஜூதிலே மௌத்தாக வேண்டுமா? குர்ஆனுக்கு முன்னால் மௌத்தாக வேண்டுமா? மன்னிக்க வேண்டும். மஸ்ஜிதிலே மௌத்தாக வேண்டுமா? பாரிலே மௌத்தாக வேண்டுமா? மஸ்ஜிதிலே மௌத்தாக வேண்டுமா? தியேட்டரிலே மௌத்தாக வேண்டுமா? மஸ்ஜிதிலே மௌத்தாக வேண்டுமா? குர்ஆன் ஓதிக்கொண்டு மௌத்தாக வேண்டுமா? லேப்டாப்புக்கு முன்னால் மௌத்தாக வேண்டுமா? கம்ப்யூட்டருக்கு முன்னால் மௌத்தாக வேண்டுமா? கையிலே குர்ஆனோடு மௌத்தாக வேண்டுமா? போனோடு மௌத்தாக வேண்டுமா? காதிலே எதை கேட்டுக்கொண்டு மௌத்தாக வேண்டும்? நல்ல நல்ல வார்த்தைகளை, நல்ல புத்திமதிகளை, குர்ஆனை, திக்கரை அல்லது இசை கேட்டுக்கொண்டு மௌத்தாக வேண்டுமா? சிந்திப்போம். இரவில் உறங்குகின்ற பொழுது எப்படி உறங்குகிறோமோ அதுதான் சக்கராத்தாக அமையப் போகிறது. எனவே வாழ்க்கையை சிந்திப்போம், மாற்றுவோம். எப்படி வாழ்கிறோம் அப்படி மௌத்தாகுவோம், எப்படி மௌத்தாகுவோம் அப்படி எழுப்பப்படுவோம்.